இன்றைய தினம் கருப்பு நாள் என்று கடைகளை மூடாமல் எல்லோரும்
நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒற்றுமையாக.
இப்போ வந்து செஞ்சு கொண்டிருக்கிறீங்க, யார் ஒழுங்கு செஞ்சதுன்னு சொல்லிடுமா?
இது வந்து ஒழுங்கு செஞ்சது வந்து ஐக்கிய இளைஞர் முன்னணி என்று சொல்லி நாங்கள் வந்து ஒரு டீமாக ஃபோம்
மாதிரி இனி வரக்கூடிய ஆண்டுகள்லையும் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் வந்து
உள்ள இளைஞர் யுவதிகள் மக்கள் அனைவரும் இம்முறை புதிதாக ஒரு முன்னணி ஒன்று ஆரம்பி
தினத்தை எந்த விதமான மத இன
77 වන ජාතික නිදහස් දවස අද
இன மத மொழி பேதங்களின்றி
சுதந்திரமாக எங்களுடைய தேசிய தினத்தை வந்து கொண்டாடுவோம். எந்த
இப்போ வந்து செஞ்சு கொண்டிருக்கிறீங்க, யார் ஒழுங்கு செஞ்சதுன்னு சொல்லிடுமா?
இது வந்து ஒழுங்கு செஞ்சது வந்து ஐக்கிய இளைஞர் முன்னணி என்று சொல்லி நாங்கள் வந்து ஒரு டீமாக ஃபார்மேட் பண்ணி வடக்கு மாகாணத்தில் இருக்கிற இளைஞர் யுவதிகள் மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த வருடம் மட்டுமில்லை இனி வார வருடங்களையும் வந்து நாங்கள் வந்து சுதந்திரமாக எங்களுடைய தேசிய தினத்தை வந்து கொண்டாடுவோம். எந்தவித இன மத ஜாதி பேத அரசியல் கட்சி பாகுபாடு இல்லாமல் நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை ஒவ்வொரு முறையும் கொண்டாட உள்ளோம். யாழ் இளைஞர் முன்னணி ஊடாக யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர் யுவதிகள் மக்கள் அனைவரும் இம்முறை புதிதாக ஒரு முன்னணி ஒன்று ஆரம்பித்து அதன் மூலமாக ஜாதி மத சாதி பாகுபாடு இல்லாத ஒரு இன முரண்பாடு இல்லாத நமது இலங்கை என்ற ஒரு துணைப்பொருளில் நாம் நமது சுதந்திர தினத்தை சுதந்திரமாக கொண்டாடுகிறோம். இத்தனை வருட காலங்களும் இனவாதம் தூண்டும் அரசியல்வாதிகள் நம்ம இந்த சுதந்திர தினத்தை அனுஷ்டிக்க விடாமல் நமக்கு சிங்கள மக்கள் விரோதம், அவர்கள் நம்மை தாக்குகிறார்கள், அவர்களும் நாங்களும் பகைவர்கள் என்று சொல்லி ஒரு போர்டர் ஒன்றை போட்டிருந்தாங்க உலக காலமும். ஸோ இது வளர்ந்து வரும் எங்களுடைய ஜெனரேஷன் வந்து இனி இதெல்லாம் நாங்கள் வந்து செய்ய மாட்டோம். எல்லோரும் வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இன ரீதியான மத ரீதியான எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். யாரும் சுதந்திரமாக உங்கள் கடைகளுக்கு முன்னே இந்த கொடிகளை பறக்க விட்டு உங்கள் சுதந்திர தினத்தின் வெளிப்பாட்டை வெளிப்படுத்துங்கள்.
எங்களுடைய இனம், மதம், மொழி, சமயம் எல்லாவற்றையும் கடந்து நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒற்றுமையாக இலங்கை நாட்டிலே நாங்கள் எல்லோரும் வாழ்வதற்கு இந்த சுதந்திர தின நல்ல நாளுக்கான வாழ்த்துக்களையும் நாங்கள் மதுகுருமாராக எல்லோரும் நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து தேசிய கொடியோடு வந்து நடந்து கொண்டிருக்கணும். அதுக்கு முன்னுக்கு வந்து யாழ்ப்பாணத்துடைய பாரம்பரியமான பாவிக்கப்பட்டிருக்க கார் வந்து அணிவகுப்பு போய் கொண்டிருக்குது. அதனை தொடர்ந்து வந்து மக்கள் அணிவகுச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா மோட்டர் சைக்கிள்கள், அதோட ஆட்டோ, அதுகளையும் வந்து தேசிய கொடிகளை கட்டி அவர்கள் அணிவகுப்பை செஞ்சு கொண்டிருக்கிறது நாங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே முச்சக்கர வண்டிகள், ஆட்டோ வந்து ஆட்டோ கூடிய வந்து போய் கொண்டிருக்குது. அதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
தினத்தை எந்த விதமான மத இன வேறுபாடு இல்லாமல் நாங்கள் இந்த நாளிலே கொண்டாடத்தக்கதாக எங்களுக்கு கிடைச்ச இந்த சலாக்கியத்துக்காக நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். உண்மையான சுதந்திரம் என்பது மனிதனுடைய உள்ளத்திலே வர வேண்டும். நான் எனக்கு என்னுடையது என்பதை விட்டுவிட்டு மற்றவர்களுக்காக பிறருக்காக நாங்கள் சிந்தித்து செயலாற்றும் பொழுது எங்கள் மத்தியிலே எங்களுடைய அழகான நாட்டிலே உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய சமுதாயத்திலும் எங்களுடைய தேசத்திலும் ஒரு ஒருமைப்பாட்டிலே நாங்கள் ஓங்கி இந்த அழகான நாட்டை கட்டியெழுப்ப எல்லா விதமான வேறுபாடுகளை மறந்து இறைவன் இயேசு சொன்னது போல உன்னை போல உன் பிறனை நேசி என்ற அந்த திருவாக்கின்படி நாங்கள் வாழ இறைவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. மறுபடியும் 77வது சுதந்திர தின வாழ்த்துக்களை யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
77 වන ජාතික නිදහස් දවස අද මේ යාපනයේ පුරවරේ ඉඳගෙන සමරනු ලබනවා. අපි සියලු දෙනාටම රත්නත්‍රය ආශිර්වාදය ප්‍රාර්ථනා කරමින් සිංහල, හින්දු, කතෝලික, ඉස්ලාම් සියලුම ජන වර්ගයාට සන්තෝෂයෙන් සතුටින් සෞභාග්‍ය ලෙස ජීවත් වෙන හැම දෙනාටම ආශිර්වාදය වෙන්න කියලා අපි හැම දෙනාටම සෙත් ප්‍රාර්ථනා කරනවා.
வருங்க.
நீங்களும் எங்க வாரீங்கப்பா? சொல்றதுக்காங்க போங்க பின்னுக்கு.
பேரணி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாக வந்து இந்த பேரணி வந்து வந்து கொண்டிருக்குது. யாழ்ப்பாணத்துடைய பழைய கார்கள், பழைய காலத்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்த கார்கள் எல்லாம் இப்போ முதலாக முன்னுக்கு வந்து அணிவகுப்பு போய் கொண்டிருக்குது. இந்த பேரணி வந்து இதோட இந்த இடத்துல வந்து நிறைவுக்கு வரும். இப்போ வந்து நிற்கிறது வந்து யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு அருகாமையில தான் இந்த பேரணி வந்து நிற்கிறது.
நாள் இலங்கை சுதந்திரமடைந்து 77வது வருடம். இந்த ஆண்டிலிருந்து நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் நேர்மையாகவும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இதுக்கு பிறகாவது நாங்கள் ஒற்றுமையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போமாக. எமக்கு இதிலிருந்து நாங்கள் ජාති භේදම් නැතුව අපි සන්තෝෂෙන් ඉන්න අපේ දෙයියාව අපි ප්‍රාර්ථනා කරනවා.
இன மத மொழி பேதங்களின்றி சுதந்திர ஐக்கிய இலங்கையிலே எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற இந்த சுதந்திர செய்தியை எல்லோருக்கும் கூறிக்கொண்டு இன்றைய சரியான சூழ்நிலையானது உருவாகி இருக்கின்றது என்று எல்லோரும் நம்புகின்றோம். எனவே எங்களுடைய எல்லா மத குருமாரும் சேர்ந்து இந்த சுதந்திர இலங்கையினுடைய 77வது சுதந்திர தினத்துக்கு எங்களுடைய ஆசியை கூறிக்கொண்டு எங்களுடைய ஆசியை கூறி அமைகின்றோம். நன்றி.
இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக நம் அனைவருக்கும் அமைந்திருக்கின்றது. எங்களுடைய திருநாட்டில் 77வது சுதந்திர தினத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் அமைதி சமாதானம் நிலவ வேண்டும் என்றும் புதிய அரசினுடைய திட்டமாகவும் இருக்கின்றது. இந்த புதிய அரசினுடைய முதலாவது இந்த சுதந்திர தின நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நாட்டில் பல் சமூக மக்கள் வாழுகின்றோம். எல்லா மக்களும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இன்று போல் என்றும் வாழ வேண்டும் என்று இந்த சுதந்திர தினத்தில் சுதந்திர தின வாழ்த்தாக நான் இந்நேரம் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
77வது சுதந்திர தினத்தை கொண்டாடுறதை முன்னிட்டு வந்துட்டு உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. 1948ஆம் ஆண்டு வந்து எங்களோட இலங்கை வந்துட்டு சுதந்திரம் அடையும் போது வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு மனநிலைமை இருந்ததோ அதே மாதிரியான ஒரு மனநிலைமையில இன்றைய தினம் வந்துட்டு மக்கள் எல்லோரும் வந்துட்டு இனமத சாதி வேறுபாடு இல்லாமல் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இனி வரக்கூடிய ஆண்டுகள்லையும் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் வந்து சுதந்திர தினம் வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு கொண்டாடப்பட வேணும் என்றது வந்துட்டு இளைஞர்களாகிய எங்களுடைய ஒரு வேண்டுகோளாகவும், இனிவரும் நாட்களில் அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஆட்களாக நாங்களும் வந்துட்டு முன்னிற்போம் என்றதிலையும் வந்துட்டு எந்தவித மாற்றமும் இல்லை அப்படின்றதையும், சுதந்திர தினம் என்றது வந்துட்டு இனிவரும் நாட்களில் வந்துட்டு சுதந்திர தினமாக மட்டுமே பார்க்கப்பட வேண்டும். எந்த ஒரு தடையும் இல்லாமல் வந்துட்டு வரும் நாட்கள்லையும் வந்துட்டு அது சுதந்திரமாக கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அதுக்கு இளைஞர்களாகிய நாங்கள் எங்களால் முயன்ற அளவு மேக்சிமம் சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு முடிச்சுக்கொள்கிறோம். சந்தோஷம். உண்மையிலே வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு எல்லாரையும் சந்தோஷமாகவும் ஆற்று முகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பயத்தையும் வந்துட்டு நாங்கள் பார்க்கவே இல்லை. ஸோ வழமையால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியா வந்துட்டு ஒன்றிணையும் போது வந்து ஒரு பயம் ஒன்று இருக்கும் கண்டிப்பாக வந்துட்டு என்ன நடக்குமோ இது நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமளவில் வந்துட்டு பாதுகாப்பு கூட வந்துட்டு யாருமே இல்லாத மாதிரிக்கு வந்துட்டு யார்கிட்ட முகத்துலையுமே வந்துட்டு ஒரு பயம் இல்லாத மாதிரியான ஒரு சுதந்திரத்தை வந்துட்டு கண்ட வகையில் வந்துட்டு உண்மையான ஒரு சுதந்திர தினத்தை வந்துட்டு 2025 நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம் அப்படின்ற வகையில் சந்தோஷம்.
இன்று இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தில் பல்வேறு மொழிகள், இனங்கள் மற்றும் மதங்களை தழுவி ஒற்றுமையாக நிற்கும் ஒரு தேசத்தை கொண்டாடுவதில் பெருமிதத்தினால் நிறைந்துள்ளோம். 1948இல் நாம் தமிழ், சிங்களம், முஸ்லிம் இணைந்து எமது தாய்நாட்டை ஆங்கிலேயர் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டெடுத்தோம். இன்றும் ஒற்றுமையாகவே எமது தாய்நாட்டின் சுதந்திரத்தை கொண்டாடுகின்றோம். அனைத்து இலங்கை பிரஜைகளுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்குமே சந்தோஷமையா.
අද ශ්‍රී ලංකාවේ 77 වෙනි නිදහස් දිනයේදී විවිධ භාෂා, ජාතීන් සහ ආගම් වැළඳෙන ගමින් එකමුතුකමින් සිටින ජාතියක් සමරීම ගැන අපි ආඩම්බර වෙමු. 1968 අපි සිංහල, දෙමළ, මුස්ලිම් එකට එකක් නිදහස ලබා ගත්තේ. අදටත් අපි එකමුතු වී මෙම නිදහස් දිනය සමරනවා. සියලුම ශ්‍රී ලාංකිකයන්ට සුබ නිදහස් දිනයක් වේවා. Today on Sri Lanka's 77th Independence Day, we take great pride in celebrating a nation that embraces different languages, races, and religions and stand united. 1948, we obtained independence from the British with the unity of Tamil, Sinhala, Muslim. Today also, we are united and proud to celebrate the Independence Day of Sri Lanka. Happy Independence Day, Sri Lanka, to all Sri Lanka.
Jai Veva.
Thank you.